Vikramadityan Vedaalam கிளைக்கதை மூன்று. மன்னர் மற்றும் வேதாளம். ஆச்சரியமடைந்த மன்னர் துறவிடம், இது யாருடைய சடலம் என்று கேட்டார். அதற்கு துறவி, பீட்டல் என்ற வேதாளம் பிணத்தில் வாழ்கிறது என்று பதிலளித்தார். அதற்கு அரசன், என் மக்களின் நலனுக்காக உமது பணியை செய்வேன் என்றார். மன்னா, அடுத்த அமாவாசை இரவில் உங்கள் பணியை தொடங்கலாம். நான் உங்களுக்காக சுடுகாட்டில் காத்திருப்பேன் என்றார் துறவி. எனவே அடுத்த அமாவாசை இரவில் மன்னர் விக்ரமாதித்யன் தனக்பூர் காட்டை அடைந்தார். நீண்ட நேரம் தேடிய பிறகு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை அரச மரத்தில் கண்டார். அரசர் பிணத்தை கீழே இறக்கி தோளில் போட்டுக்கொண்டு தன் ராஜ்யத்தை நோக்கி புறப்பட்டார். வழியில் வேதாளம் பீட்டல், நீங்கள் யார்? என்னை எங்கே அழைத்து செல்கிறீர்கள்? யார் என்னை பற்றி உங்களுக்கு சொன்னார்கள் என்று கேட்டது. அதற்கு அரசர், நான் அரசர் விக்ரமாதித்யன். நான் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்கிறேன். ஒரு துறவி தனது மத இலக்குகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தேவை என்று கூறினார். அதற்காகவே உன்னை என் ராஜ்யத்துக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று வேதாளத்திடம் கூறினார். தொடரும்.